வணக்கம் அன்பு தோழர்களே, இது உங்கள் கிருஷ்ணா ஜிகேவின் கூட்டிலிருந்து. கடலூர் மாவட்டத்தில் விருதாச்சலம் வட்டத்தில் நாம் இன்று பார்க்க போகின்ற மற்றொரு திருத்தலம் விருதகிரீஸ்வரர் ஆலயம். இங்கு சிவன் சுயம்புமூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் நடைபெறுகிறது. தலவிருட்சம் வன்னிமரம் 1700 ஆண்டுகள் பழமையானது. இத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம். முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதேபோல் விநாயகருக்கும் ஆறு படை வீடு இருக்கிறது. இத்தலத்தில் ராஜகோபுரத்தை அடுத்து இடது பக்கம் உள்ள ஆலத்து விநாயகர் சன்னதி விநாயகரின் இரண்டாவது படை வீடாகும். காளகஸ்தியில் உள்ளது போல இவர் 18 படி இறங்கி சென்று தரிசிக்கும்படி அமர்ந்துள்ளார். இந்த ஆழத்து விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். ஒருமுறை உலகம் அழிந்த போது இத்திருத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது என்ற புராண சிறப்பை பெற்றது. விருதாச்சலம் பெயர் காரணம் விருத்த என்றால் முதுமை என்றும் அசலம் என்றால் மலை என்றும் பொருள்படும். எனவே விருதாச்சலம் என்றால் பழமலை என்பது கருத்தாகிறது. தேவார திருப்பதிகங்களில் அதே பொருளில் திருமுதுகுன்றம் என்றும் போற்றப்படுகின்றது. இங்கு எல்லாமே ஐந்து ஐந்து மூர்த்தங்கள்: விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர். இறைவனின் ஐந்து திருநாமம்: விருதகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருதாச்சலேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருதகிரி. ஐந்து விநாயகர்: ஆழத்து விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், முப்பிள்ளையார், தசபுஜ கணபதி, வல்லவ கணபதி. இறைவனை தரிசனம் கண்ட ஐவர்: ரோமேஷ முனிவர், விபசித்த முனிவர், குமாரதேவர், நாதசர்மா, அனவர்தினி. ஐந்து கோபுரம்: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் கண்டராதித்தன் கோபுரம். ஐந்து பிரகாரம்: தேரோடும் திருச்சுற்று, கைலாய திருச்சுற்று, வன்னியடி திருச்சுற்று, 63 திருச்சுற்று, பஞ்சவர்ண திருச்சுற்று. ஐந்து கொடிமரம். இந்த கொடிமரங்களின் முன்புள்ள நந்திகளுக்கு இந்திர நந்தி, வேதநந்தி, ஆத்மநந்தி, மார்வழி நந்தி, தர்மநந்தி என்று பெயர். ஐந்து உள் மண்டபம்: அர்த்த மண்டபம், இடைகழி மண்டபம், சமண மண்டபம், மகா மண்டபம், இசை மண்டபம். ஐந்து வெளி மண்டபம்: 20 கால் மண்டபம், தீபாராதனை மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், விபசித்து மண்டபம், சித்திர மண்டபம். ஐந்து வழிபாடு: திருவனந்தல், காலசந்தி, உச்சிகாலம், சாயரட்சை, அர்த்தஜாமம். ஐந்து தேர்: விநாயகர் தேர், முருகர் தேர், பழமலைநாதர் தேர், பெரியநாயகர் தேர், சண்டிகேஸ்வரர் தேர். தலத்தின் ஐந்து பெயர்: திருமுதுகுன்றம், விருத்தகாசி, விருதாச்சலம், நெற்குப்பை, முதுகிரி. முக்தா நதியில் பொன். ஒரு முறை சுந்தரர் திருவாரூரில் நடக்கும் பங்குனி உத்திர விழாவில் அடியார்களுக்கு அன்னதானம் செய்ய பொருள் சேகரிக்க ஒவ்வொரு தலமாக சென்றார். இத்தலம் வரும்போது இறைவன் சுந்தரருக்கு 12,000 பொன்னை தந்தார். திருவாரூர் செல்லும் வழியில் கள்வருக்கு பயந்து இந்த பொன் அனைத்தையும் இங்குள்ள மணிமுத்தா நதியில் போட்டுவிட்டு இறைவனின் அருளால் திருவாரூர் குளத்தில் மூழ்கி எடுத்தார். இதை அடிப்படையாக கொண்டே ஆற்றிலே போட்டு குளத்தில் தேடுவது போல் என்ற பழமொழி தோன்றியது. இறைவன் தந்த பொன் மாற்றுக்குறையாத தங்கம் தானா என்று சுந்தரர் மனம் அலைபாய்ந்ததை உணர்ந்த இறைவன் நம்பிக்கைக்காக தும்பிக்கை நாயகனை சாட்சியாக அமைத்து பொன்னை மாற்றுரைத்து காட்டினார். திருவாரூர் குளத்தில் பெற்றுக்கொள்ளவும் செய்தார். எனவேதான் இத்தலத்தில் உள் சுற்று பிரகாரத்தில் அமைந்துள்ள விநாயகர் பெருமான் மாற்றுரைத்த விநாயகர் என்ற பெயரோடு விளங்குகிறார். மற்ற சிவத்தலங்களில் துர்கை அம்மன் சிவன் கோயிலில் ஆட்சி செய்வதாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த முதுகுன்றத்தில் துர்கை உமையவளான விருதாம்பிகையின் வடக்கு பக்கத்தில் என்ற கோலத்தில் இருந்து அருளாட்சி செய்வது சிறப்பு வாய்ந்ததாகும். தலவிருட்சம் வன்னி மரம் 3000 ஆண்டுகள் பழமையானது. இக்கோயிலில் திருப்பணி செய்த விபசித்த முனிவர் தன் வேலையாட்களுக்கு சம்பளமாக இம்மரத்தின் இலைகளை பறித்து தருவார். அது அவரவர் உழைப்புக்கு ஏற்ப பொற்காசுகளாக மாறிவிடுமாம். இத்தல தீர்த்தமான மணிமுத்தாறு நதியில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அது கல்லாக மாறி நதியிலேயே தங்கிவிடுவதாக தலபுராணம் சொல்கிறது. முக்தித்தலம். காசியை போன்று விருதாச்சலமும் முக்தித்தலமாகும். இங்குள்ள மணிமுத்தாறு நதியில் நீராடி மூலவர் பழமலைநாதரை வழிபட்டால் காசியில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே இத்தலம் விருத்த காசி என்றும் அழைக்கப்படுகிறது. இதனால் காசியை விட விஷம் அதிகம் விருத்தகாசி என்ற பழமொழி கூட உண்டு. பாலாம்பிகை யுகம் கண்ட தலமான இங்குள்ள அம்மனின் திருநாமம் விருத்தாம்பிகை. ஒருமுறை திருவண்ணாமலையிலிருந்து சிதம்பரம் செல்ல வந்த குரு நமச்சிவாயர் இத்தலத்தில் இரவு தங்கினார். அப்போது அவருக்கு பசி ஏற்பட்டது. பசியை போக்க இத்தல பெரிய நாயகியிடம் சோறு வேண்டி கிழத்தி என்ற சொல் வரும்படி ஒரு பாடல் பாடினார். இதை கேட்ட பெரிய நாயகி கிழவி வேடத்தில் அங்கு வந்து கிழவி எவ்வாறு சோறு கொண்டு வர முடியும், இளமையுடன் இருந்தால் தான் நீ கேட்டது கிடைக்கும் என கூறி மறைந்தார். இதை கேட்ட குரு நமச்சிவாயர் அத்தன் இடத்தாலே முற்றா இளமுலை மேலார வடத்தாலே சோறு கொண்டு வா என பாடினார். இந்த பாட்டில் மயங்கிய அம்மன் இளமை கோலத்துடன் அவருக்கு காட்சி கொடுத்து சோறு போட்டால். அன்று முதல் பாலாம்பிகை என்ற பெயரும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த முக்தித்தலமாகிய ஸ்ரீ விருதகிரீஸ்வரர் ஆலயத்தை நீங்களும் தரிசிக்க வேண்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பக்தியை ஸ்ப்ரெட் பண்ணணும்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு டிவைன் vlogல மீண்டும் சந்திப்போம். உங்கள் கிருஷ்ணா ஜிகேவின் கூட்டிலிருந்து.